Cuckoo crowed the cock, and my poor heart missed a beat, that the sword of morning came down to cut me off my lover twined in my arms. தோளில் தோய்ந்து கிடந்த என்னுடைய காதலரை பிரிக்கின்ற வாள் போல இந்த வைகறை வந்துவிட்டது, இந்த கோழி கூவி விட்டது என்று வருந்துகிறார். அல்லூர் நன்முல்லை என்ற கவிஞர் எழுதிய ஒரு பாடல் நமக்கு குறுந்தொகையிலே கிடைக்கிறது. ஒரு காதல் தலைவி கோழி கூவிவிட்டது என்பதற்காக வருந்துகிறார். ஏன் வருந்துகிறாள்? அவள் தோளிலே தோய்ந்து கிடந்த அந்த காதலனை பிரிக்கின்ற வாள் போல இந்த வைகறை வந்துவிட்டது என்பதற்காக வருந்துகிறாள். அந்த பாடலிலே அவள் சொல்கின்ற வார்த்தை துட்கென்றது என் தூணஞ்சம் என்பதுதான். திடுக் என்றது எப்பொழுது? குக்கூ என்றது கோழி. அதன் எதிர் துட்கென்றது என் தூ நெஞ்சம், தோல் தோய் காதல் பிரிக்கும் வாள் போல் வைகறை வந்திருந்தாள் எனவே என்று பொழுது விடிந்து விட்டதற்காக வருந்துகிறாள், கோவி கூவி விட்டதற்காக புலம்புகிறாள். இதை A.K.Ramanujan மிக அழகாக ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கின்றார். Cuckoo crowed the cock, and my poor heart missed a beat, that the sword of morning came down to cut me off my lover twined in my arms என்று எழுதுகிறார். தோளில் தோய்ந்து கிடந்த என்னுடைய காதலரை பிரிக்கின்ற வாள் போல இந்த வைகறை வந்துவிட்டது, இந்த கோழி கூவி விட்டது என்று வருந்துகிறார். பாரதிதாசன் படைத்த ஒரு காப்பிய நாயகி வேறு மாதிரியாக வருத்தப்படுகிறார். தன்னுடைய காதலனை விடியற் காலம் பண்டாரம் போல வேஷம் போட்டு வந்தால் நான் உன்னை சந்திப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று ஒரு கடிதம் அனுப்புகிறாள், காதல் கடிதம். நிச்சயமாக அவன் வருவான் என்ற நம்பிக்கையிலே அவள் காத்திருக்கிறாள். பொழுது புலரவில்லை. கோழி கூவினால் தன் காதலன் வருவான், எப்பொழுது கோழி கூவும் என்று வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். அவளுக்கு ஒரு கோபம் வருகிறது.
சேவலுக்கும் இன்னும் என்ன தூக்கம்? இந்த தெருவார்க்கும் பொழுது விழுந்திட்ட செய்தி தேவையில்லை போலும். இதை என் அன்னைக்கு சொல்வதும் கஷ்டம், இயலாத காரியம். விடியும் முன்னால் எழுந்திருத்தல் சட்டமானால் வீதியிலே இந்நேரம் நான் பண்டாரம் போல் வடிவெடுத்து வர சொன்ன என் கண்ணால் தான் வருகிறாரா என்று பார்ப்பேன் அன்றோ. இது என் ஆழத்தில் சொல்லுவேன். இரவெல்லாம் தூங்காமல் இருக்கின்றேன், துடிதுடித்து போகின்றேன், நான் தூங்காமல் இருக்கின்றேன் இரவெல்லாம். இதையெல்லாம் ஒளிபட்ட சொல்லிகளா அறியும் என்று நொந்து கொள்வதாக அந்த பாடலை அமைத்திருக்கிறார். துடிதுடித்து போகின்றேன் நான், தூங்காமல் இருக்கின்றேன் நான், ஏன்? கோழி இன்னும் கூவவில்லை, அதனால் கோழி கூவவில்லையே என்று வருத்தப்படுகின்றார். பொழுது விடிந்தால் கண்ணாளன் வருவான் என்று அவள் வருத்தப்படுகிறாள். ஆனால் சங்ககால தலைவி பொழுது விடிந்து விட்டதே என்று வருத்தப்படுகிறார். பொழுது விடிந்து விட்டால் தன்னுடைய தலைவன் தன்னுடைய தோளிலிருந்து பிரிந்து போய்விடுவானே என்று வருத்தப்படுகிறாள். இரண்டு கவிதைகளும் வெவ்வேறு திசையிலே பயணித்தாலும் கூட காதல் என்ற ஒரு புள்ளியிலே அவை சந்தித்து நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. கவிகளுடைய கற்பனை நம்மை மகிழ்ச்சியடை செய்கிறது. அந்த மகிழ்ச்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.